இன்றைய புனிதர் ஜனவரி பதினொன்று புனித ஹைஜினஸ் ஒன்பதாம் திருத்தந்தை. பிறப்பு கிபி எழுபத்தி நான்கு, ஏதேன்ஸ், கிரேக்க நாடு, ரோம பேரரசு. இறப்பு கிபி நூற்றி நாற்பது, ரோம், ரோம பேரரசு. பிறப்பால் கிரேக்க நாட்டைச் சேர்ந்த ஹைஜினஸ் ரோம் ஆயரும் கத்தோலிக்க திருச்சபையின் ஒன்பதாம் திருத்தந்தையும் ஆவார். இவர் ஒரு புனிதராகவும் போற்றப்பெறுகிறார். இவர் கிபி நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கிபி நூற்றி நாற்பதாம் ஆண்டு வரை ஆட்சி செய்தார் என்று வத்திக்கானிலிருந்து வெளியாகுகின்ற திருத்தந்தை ஆண்டு குறிப்பேடு என்னும் அதிகாரப்பூர்வ நூலின் கிபி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதிப்பு கூறுகிறது. ரோம் நகரில் மன்னர் ஹேட்ரியன் என்பவருக்கு நினைவு கூடம் எழுப்பப்பட்ட காலத்தில் இவர் திருத்தந்தையாக இருந்தார். ஹைஜினஸ் என்ற பெயர் கிரேக்கத்தில் நலமானவர் என்னும் பொருள் தரும். இவர் ரோம பேரரசு மார்கஸ் ஓர்லியஸ் என்பவரின் காலத்தில் கிறிஸ்தவ துன்புறுத்தல்களால் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்றும் கூறப்படுவது உண்டு. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் எங்கும் காணப்படவில்லை. திருமுழுக்கு பெறுவோரின் ஆன்ம நலனை காக்கும் பொறுப்பை ஆற்றிட ஞான பெற்றோர் அச்சடங்கில் கலந்து கொள்வர் எனும் பழக்கத்தை இவர் தொடங்கி வைத்தார். இவரது நினைவு திருநாள் ஜனவரி பதிமூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. இவர் எழுதியதாக கருதப்படும் மூன்று கடிதங்கள் இன்றளவும் பேணி காக்கப்படுகின்றன.